கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம லேவியராகமம் பார்த்துட்ருக்கோம். லேவியராகமம் வந்து யாத்திராகமம் வந்து ஆசாரிப்பு கூடாரம் செய்கிறதெல்லாம் பார்த்தோம். லேவியராகமம் வந்து பலி செலுத்துறதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் பாவ நிவாரண பலி, போஜன பலி, சமாதான பலி, குற்ற நிவாரண பலின்னு சொல்லி நம்ம நாலு எண்ணம் பார்த்தோம். இப்போ ஐந்தாவது அதிகாரம். ஐந்தாவது அதிகாரத்தில் எப்படின்னா, ஒரு ஒருத்தர் வந்து சாட்சியாக இருக்கணும்னு வச்சுக்கிடுவோம். சாட்சியாக இருக்கிறவன் இப்போ வந்து ஒரு ஆணையிட்டிருக்கு. அந்த ஆணையை வந்து அவன் என்ன செய்றான், கேட்டுக்கிறான். அதை கேட்டிருக்கிறான், அதை க ஆனால் கண்டிருக்கிறான், அதை அறிந்திருக்கிறான். அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அதை மற்றவர்களுக்கு என்ன செய்யணும், தெரியாது இருந்து பாவம் செய்தால், மற்றவங்களுக்கு தான் கண்டதையும் அறிந்ததையும் தெரியாது இருந்து பாவம் செய்தால் அவன் என்ன செய்யறான், அக்கிரமத்தை சுமப்பானான் இட்ட ஆணையை. அடுத்தபடியாக அசுத்தமான காட்டு மிருகத்தின் உடல், அசுத்தமான நாட்டு மிருகத்தின் உடல், அசுத்தமான ஊரும் பிராணிகளின் உடல், இவ்வித அசுத்தமான யாதொரு வஸ்துவையாவது ஒருவன் நினச்சிட்டு அறியாமல் தொட்டுட்டான்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அவன் நினச்சிக்கிறான் தீட்டும் குற்றமும் உள்ளவன் ஆயிடுவானாம். அல்லது அந்த அசுத்தத்தில் இல்லாதது தீட்டுப்பட்ட ஒரு மனிதனை ஒருவன் அறியாமல் தொட்டுட்டான்னு வச்சுக்கிடுவோம். அறியாமல் தொட்டுட்டு பின்பு வந்து அவன் தொட்டது தப்பு அப்படின்னு சொல்லி அவன் உணர்ந்துட்டான்னு வச்சுக்கிடுவான். அப்போ வந்து அவன் என்ன செய்வான், குற்றவாளி ஆயிடுவானாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மனிதர் வந்து ஆணையிடுறாங்க, சத்தியெல்லாம் பண்ணுறாங்களா, அதான் ஆணை ஆணையிடுறாங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ வந்து அது எந்த காரியத்தை குறித்தாவது ஒருவன் என்ன செய்றான், தீமை செய்ததற்காவது இல்லை நன்மை செய்வதற்காவது தன் மனம் அறியாமல் என்ன செய்றான், தன் உதடுகளினால் பதறி என்ன செய்றான், ஆணையிட்டான்னு வச்சுக்கிட்டோமே. அப்போ அவன் வந்து அதை அறிந்து கொண்டா அது என்ன செய்யுது குறித்து குற்றவாளி ஆயிடணும். பதறி எந்த இதில் ஆணையிட்டாலும் நன்மை தீமைன்னு சொல்லி செய்கிறதுக்கு பதிலாக மனம் அறியாதபடிக்கு உதடுகளால் பதறி ஆணையிட்டு அறிந்து கொண்டா குற்றமுள்ளாயிருவானாம். இப்படிப்பட்டவன் ஒன்றில் இவன் குற்றமுள்ளனா இருக்கிறனால அவன் செய்த பாவம்னு சொல்லி என்ன செய்யறான், அவன் அறிக்கையிடணும். அப்போ பாவம் சொல்லி அறிக்கப்படும் போது மனுஷன் செய்த பாவத்துக்கு குற்ற நிவாரண பாவ நிவாரண பலியாக என்னது ஆடுகள் இல்லாது அல்லது வெள்ளாடு இல்லாது கர்த்தர் நியமித்தபடி என்ன செய்யணும், காணிக்கையை செலுத்தணும், பலி செலுத்தணும். அது வந்து ஆசாரனுக்கு இடப்படும் எந்த செலுத்தணும். ஆனால் ஆசாரனுக்காக இடப்படும் எந்த போஜன பலியும் என்ன செய்யணும்னா புசிக்கப்படாதபடிக்கு முழுசும் என்ன செய்யணுமோ புசிக்கணும். அதனால் இப்போ வந்து என்ன செய்யணும், ஒரு ஆடு அல்லது இப்போ வெள்ளாடு இது எதையாவது ஒரு பெண் குட்டி என்ன செய்யணும், குற்ற நிவாரண பலியாக கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்யணும், கொண்டு வரணுமா. அதனால ஆசாரியன் என்ன செய்றான், தன்னோட செய்த பாவத்துக்காக அவன் என்ன செய்வான், பாவ நிவர்த்தி செய்வான். ஆட்டுக்குட்டியை கொண்டு வர்றதுக்கு அவனுக்கு ச தக்தி சக்தி இல்லை, திராணி இல்லைன்னு வச்சுக்கிட்டோமா. அப்போ என்ன செய்றான், தன்னுடைய செய்த குற்றத்திற்காக பாவ மன்னிப்பு பெறுவதற்கு ரெண்டு காட்டுப்புறா அல்லது ரெண்டு புறா குஞ்சுகளையாவது என்ன செய்யணும், ஒன்று பாவ நிவாரண பலியாகவும் ஒன்று சர்வாங்க தகன பலியாகவும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் கொண்டு வந்து செய்யணும். இப்போ மேலே பார்த்தோம்ல அந்த பலி குற்றம் செஞ்சுருந்தா அப்போ வந்து பாவ நிவாரண பலியாகவும் குற்ற நிவாரண பலியாகவும் ரெண்டு கா ரெண்டு காட்டுப்புறையாவது என்ன செய்யணுமா, செலுத்தணுமா. அது வந்து என்ன செய்யணும்னா செலுத்துறவன் பலி செலுத்துறவன் என்ன செய்யணும், ஆசாரிட்ட கொண்டு கொடுக்கணும். ஆசாரியன் என்ன செய்யறான், பாவ பலிக்கான பலிக்கானதை முதலாவது என்ன செய்யணும் செலுத்தணும். ஒன்று ஒரு புறா பாவ நிவாரணத்துக்கு, ஒன்று சர்வாங்க தகனத்துக்குன்னு பார்த்தோம்ல. அப்போ வந்து அந்த பாவ நிவாரணத்துக்கான பலியை வந்து என்னது முதலாவது என்ன செய்யணும் செலுத்தணும். அப்போ செலுத்தும் போது அதை எப்படி செய்யணும்னா அந்த தலையை என்ன செஞ்சுட்டு கிள்ளிடணும். காட்டுப்புறாவுடைய தலையை என்ன செஞ்சுட்டு கிள்ளிட்டு அந்த கழுத்து இடத்துல தான் கிள்ளணும். கிள்ளிட்டு அந்த இதில் வந்து ரெண்டாக என்ன செய்யணும், தனியாக பிரித்து எடுத்துடக்கூடாது. அப்படியே வெட்டி பவுந்து வச்சுக்கிடணுமே தவிர அதை ரெண்டாக பிரி பிரிஞ்சிடக்கூடாது. அதை வந்து என்ன செய்யணுமா கொஞ்சம் ரத்தத்தில் என்ன செய்யணுமா எடுக்கணுமா. எடுத்து பலிபீடம் பக்கத்தில் என்ன செய்யணுமா அதை தெளிக்கணுமா. மீதியான ரத்தத்தை பலிபீடத்தின் அடியில் என்ன செய்யணுமா வடிய விடணுமா. வடி வடிய விடணுமா. இது வந்து பாவ நிவாரண பலிக்காக செலுத்த விட காணிக்கையா. அடுத்தது குற்ற நிவாரண பலிக்கு ஒன்று செலுத்துன்னு சொல்லி பார்த்தோம்ல, அது வந்து என்ன செய்யணும்னா அது வந்து தகன பலியாக என்ன செய்யணுமா செலுத்தணுமா. இவ்விதமாக அவன் செய்த பாவத்தை ஆசாரியன் என்ன செய்தான் நிவர்த்தி செய்தான். அப்போது அவனுக்கு என்ன செய்யுமா அது மன்னிக்கப்படுமா. ஆட்டுக்குட்டி கொண்டு வர தகுதி இல்லைன்னா காட்டுப்புறா இல்லை காட்டுப்புறா குஞ்சில் ரெண்டு. அடுத்தபடியாக இப்போ இந்த ரெண்டு காட்டுப்புறாக்களாவது இல்லை ரெண்டு புறா குஞ்சியாவது கொண்டு வர அவனுக்கு சக்தி இல்லைன்னு வச்சுக்கிட்டோம். ஆட்டு கொண்டு வர ஆட்டுக்குட்டி கொண்டு வர சக்தி இல்லை அப்படின்னா புறா குஞ்சு இல்லை புறா கொண்டு வரணும்னு சொல்லி வச்சிருக்கணும் காட்டுப்புறா. அந்த காட்டுப்புறாவையும் கா காட்டுப்புறா குஞ்சியும் அவனுக்கு கொண்டு வர்றதுக்கு திராணி இல்லைன்னு வச்சுக்கணும். அப்போ அவன் தான் அவன் செய்த பாவத்துக்கு பாவ நிவாரண பலி செலுத்தணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு எப்போ அளவான மெல்லிய மாவில் பத்தில் ஒரு பங்கு என்ன செய்யணும் காணிக்கை கொண்டு வரணும். மெல்லிய மாவில் எப்போ அளவிலான மெல்லிய மாவில் பத்தில் ஒரு பங்கு என்ன செய்யுது காணிக்கையாக கொண்டு வரணுமா. கொண்டு வந்து அதை என்ன செய்யணும் கர்த்தருக்கு பாவ நிவாரண பலியாக இருப்பதுனால அதன் மேலே என்ன செய்யணும் எண்ணெய் வார்க்கக்கூடாதான். பாவ நிவாரண பலியாக இருக்கனால எண்ணெய் வார்க்காதபடிக்கு அதுக்கு என்ன செய்யணும் தூபம் இருக்கும் போடாதபடிக்கு அதை ஆசாரியனிடத்தில் கொண்டு வரணும். ஆசாரியன் ஞாபகக்குறியாக என்ன செய்யணும் அந்த பங்கை தன் கைப்பிடி நிறைய என்ன செய்யணுமா எடுக்கணுமா. தன் கைப்பிடி நிறைய எடுத்து கர்த்தருக்கு இடும் தகன பலியை போல் பலிபீடத்தின் மேல் என்ன செய்யணுமா தகனி கடணுமா. இது வந்து என்ன செய்யுது பாவ நிவாரண பலியாம். விதமாக மேற்சொல்லிய காரியங்கள் ஒன்றில் அவன் எந்தெந்த பாவம் செய்தானோ அந்த பாவத்துக்கு ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்யணும். அப்போது அவனுக்கு அது மன்னிக்கப்படும் சொல்லி பார்க்குறோம். அடுத்தெல்லாம் இந்த போஜன பலி காட்டுப்புறா செலுத்துறதுக்கு திராணி இல்லாதவன் பத்தில் ஒரு பங்கு மாவு எடுத்து மல்லி மாவு எடுத்து கொண்டு கொடுக்குறாங்களா, மீதி உள்ளது ஆசாரியனுக்கு சேருன்னு சொல்லி பார்த்தோம்ல. மீதியானது அது வந்து அந்த எப்படி போஜன பலியில் ஆசாரியனுக்கு கொடுக்குறோமோ போஜன பலிலேருந்து ஃபுல்லாக மாவு தானே பார்த்தோம். அதே போல் இதுவே என்ன செஞ்சு பத்தில் ஒரு பங்கு ஆசாரியனுக்கு கொடுத்துட்டு மீதி கர்த்தர் கொடுத்துட்டு மீதி வந்து ஆசாரியனுக்கு கொடுத்துடணும். அடுத்தபடியாக குற்ற நிவாரண பலி. ஒருவன் என்ன செய்றான் அப்படின்னா கர்த்தர் மோசே நோக்கி இதெல்லாம் சொல்கிறார், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி சொல்கிறாரு. அதில் என்னென்னா ஒருவன் கர்த்தருக்குரிய பரிசுத்தமானதில் என்ன செய்றான் ஒருத்தர் குற்றம் செஞ்சுட்டான்னு வச்சுக்கிட்டான். அது வந்து அவன் அறியாமல் என்ன செய்றான் அவன் பாவத்துக்குட்பட்டுட்டான். அதனால அவன் தான் செய்த குற்றத்தின் நிமித்தம் என்ன செய்யணும்னா பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்கின்படியே அவன் மேல் சுமத்தும் அபராதம் எவ்வளவோ பரிசுத்த சேக்கல் கணக்கின்படி அவன் மேல் எவ்வளவு அபராதம் செலுத்தணுமோ அதை என்ன செய்யணும், அந்த வெள்ளி சேக்கல் பெறும்படி பழுதற்ற ஆட்டுக்குட்டி என்ன செய்யணும், குற்ற நிவாரண பலியாக கர்த்தருடைய சன்னிதியில் கொண்டு வரணும். பழுதற்ற பலியாக கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்யணுமா, கொண்டு வரணுமா. அந்த பரிசுத்தமாக்கப்பட்டதை குறித்து தான் செய்த தப்பித்தனால் உண்டான நஷ்டத்தை செலுத்தி அதனோடு ஐந்தில் ஒரு பங்கு என்ன செய்யணுமா, அதனோட கூட்டி ஆசாரியனுக்கு என்ன செய்யணுமா, கொடுக்கணுமா. இப்போ குற்ற நிவாரண பலியாகி ஆட்டுக்குட்டி ஆட்டுக்கடாவினால அவனுக்காக ஆசாரியன் என்ன செய்யணும், பாவம் நிவர்த்தி செய்ய கடுவானா. அப்பொழுது அது அவனுக்கு என்ன செய்யும், மன்னிக்கப்படும் சொல்லி பார்க்குறோம். அதில் ஒருவன் செய்யத்தகாததென்று கர்த்தருடைய கட்டளையில் விலக்கப்பட்ட யாதொன்றை செய்து பாவத்துக்கு உட்பட்டான்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அவன் அது என்ன செய்யணும், அறியாமையினால செய்தாலும் அந்த இது இந்த குற்றமுள்ளதாக இருக்கிறது. அதனால அவன் என்ன செய்யறான், அக்கிரமத்தை சுமப்பானான். அது நிமித்தமாக அவன் குற்ற நிவாரண பலியாக என்ன செய்யணும், அவரவர் மதிப்புக்கு தக்கதாக பழுதற்ற ஒரு ஆளு ஆட்டுக்கடாவை என்ன செய்யணுமா, ஆசாரியனிடத்தில் என்ன செய்யணுமா, கொண்டு வரணுமா. அவன் அறியாமல் செய்த தப்பிதத்தை ஆசாரியன் என்ன செய்யணுமா, அதை மன்னிக்கணுமா. பாவ நிவர்த்திக்காக செய்யும்போது அதை அவனுக்கு செய்யணுமா, மன்னிக்கப்படும். ஆட்டுக்குட்டியை ஆசாரியனுக்கு கொண்டு வரணும். அதை அறியாமல் செய்த பாவ தப்பிதத்துக்காக ஆசாரியன் அவனுக்கு என்ன செய்யணும், பாவ நிவர்த்தி செய்யணும். அப்போது அவனுக்கு என்ன செய்யும், மன்னிக்கப்படுமா. இது வந்து குற்ற நிவாரண பலி. அவன் கர்த்தருக்கு விரோதமாக குற்றம் செய்தது என்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குற்ற நிவாரண பலி கர்த்தருக்கு விரோதமாக குற்றம் செய்தான் என்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அதனால செய்யத்தகாதது ஒன்று கட்டளைகளை விளக்குற யாதொன்றையும் நம்ம செஞ்சிட்டோம்னாலும் அது என்னது அறியாமல் செஞ்ச பாவத்துக்கும் நம்ம இந்த ஆட்டுக்குட்டியை ஆசாரியனிடத்துல கொண்டு வந்து என்ன செய்யணும், செய்த பாவத்துக்காக பலி செலுத்தணுமா. இது வந்து அஞ்சாவது அதிகாரம் முடிஞ்சு அஞ்சாவதுக்குள்ள குற்ற நிவாரண பலி எப்படி செலுத்தணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக ஆறாவது அதிகாரம். ஆறாவது அதிகாரம் வந்து ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக என்ன செய்யற, அநியாயம் செய்து கொண்டு இருக்கான்னு வச்சுக்கணும். கர்த்தருக்கு விரோதமாக அநியாயம் செஞ்சுட்டான். அது தன் வசத்தில் என்ன செய்து அது ஒப்புவிக்கப்பட்ட பொருளாவது கொடுக்கல் வாங்கலாது தன் அயலானுக்கு மாறாட்டம் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. அல்லது ஒரு வஸ்துவை என்ன செய்யறான், பலாத்காரமாக பறித்து கொண்டு அல்லது தன் அயலானுக்கு என்ன செய்றான், இடுக்கண் செய்கிறான். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக அநியாயம் செய்கிறான், தன் வசத்தில் ஒப்பிக்கப்பட்டது என்னது பொருளினால கொடுக்கல் வாங்கலாது தன் அயலானுக்கு என்ன செய்து மாறாட்டம் பண்ணி ஒரு வஸ்துவை பலாத்காரமாக பறித்து அதை கொண்டு என்ன செய்யணும், தன் அயலானுக்கு இடுக்கண் செஞ்சு அல்லது காணாமற் போனதை கண்டடைந்தும் அதை மறுதளித்து அதை குறித்து பொய்யானிட்டு மனது செய்யும் இவை முதலான யாதொரு காரியத்தில் அவன் என்ன செய்றான், பாவம் செய்தான். ஆனால் அவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவன் செய்கிறான், குற்றவாளி இருக்கிறான். அதனால தான் பலாத்காரமாக என்ன செய்தான், பறித்து கொண்டதையும் இடுக்கண் செய்து பெற்றுக்கொண்டதையும் தன் வசத்தில் என்ன செய்யறான், ஒப்பு கொடுக்க அந்த இடுக்கண் செய்து பெற்றுக்கொண்டதையும் தன் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டதையும் காணாமல் போயிருந்து அதை என்ன செய்றான், கண்டெடுத்துட்டான்னு வச்சுக்கிடுவோம். அடுத்தபடியாக அவன் பொய்யா நெட்டு சம்பாதித்த பொருளையும் திரும்ப கொடுக்க கடவன். அவன் வந்து பொய் சொல்லிட்டான்.
பலாத்காரமாக பறித்து கொண்டுட்டான், இடுக்கண் செய்து பெற்று கொண்டுட்டான். தன் வசத்தில் ஒப்பிக்கப்பட்டதையும் என்ன செய்றான், எடுத்துட்டு காணாமற் போனதுன்னு சொல்லி என்ன செய்றான், காணாமற் போயிருந்து தன் கண்டெடுத்ததையும் என்ன செய்றான், பொய்யா நட்டு சம்பாதித்த பொருளையும் திரும்ப அவன் என்ன செய்யணுமா கொடுக்க கடவனாம். அது அந்த முதலை வந்து கொடுக்கிறதும் அல்லது அதனுடைய ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாக என்ன செய்ய கூட்டி அதை தன் குற்ற நிவாரண பலியாகிற நாளில் ஆசாரியனுக்கு என்ன செய்யணுமோ அதை கொடுத்து தீர்க்கணுமா. இப்போ அடுத்தபடியாக குற்ற நிவாரண பலி. குற்ற நிவாரண பலி என்ன, உன்னுடைய மதிப்புக்கு சரியான பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவை என்ன செய்யணும், கர்த்தருக்கு செலுத்தபடி அதை ஆசாரியனிடத்தில் என்ன செய்யணுமா கொண்டு வரணுமா. பழுதற்ற ஆட்டுக்குட்டியை கர்த்தருக்கு செலுத்தும்படி அதை ஆசாரியனிடத்தில் என்ன செய்யணுமா கொண்டு வரணுமா. கர்த்தருடைய சந்நிதியில் அவன் என்ன செய்யறான், பாவத்தை அறிக்கையிட்டு பாவத்தை ஆசாரியன் அறிக்கையிட்டு பாவ பாவனை செய்வானா. அப்பொழுது அவன் குற்றவாளியாக தீர்வு செய்ய அப்படிப்பட்ட எந்த காரியமும் அவனுக்கு நிச்சயம் மன்னிக்கப்படும் சொல்றார். அதனால் பின்னும் கர்த்தர் மோசே நோக்கி சொல்றாரு, நீ ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் கற்பிக்க வேண்டியது என்னென்னா, சர்வாங்க தகன பலியாவது அல்லது ரா முழுதும் விடியற்காலம் மட்டும் பலிபீடத்தின் மேல் என்ன செய்யணுமா, இருந்து கொண்டே இருக்கணுமா. சர்வாங்க தகன பலிக்கிற பிரமாணம் இது வந்து பிரமாணம். இப்போ வந்து நம்ம வந்து பலி படித்தோம். ஆறாவது அதிகாரம் வரைக்கும் நம்ம செஞ்சோம். ஒன்றாவது அதிகாரத்துலேருந்து அஞ்சாவது அதிகாரம் வரைக்கும் நம்ம பலி படித்தோம். இப்போ ஆறாவது அதிகாரம் வந்து பிரமாணம் வந்துட்டு சர்வாங்க தகன பலின்னு படித்தோம்ல, அது வந்து சர்வாங்க தகன பலியின் பிரமாணம். போஜன பலின்னு படித்தோம்ல, அது போஜன பலியின் பிரமாணம். பாவ நிவாரண பலின்னு படித்தோம்ல, பாவ நிவாரண பலியின் பிரமாணம். இப்படி ஒவ்வொன்று நினச்சது பிரமாணம் அங்கே வார்த்தை இருந்துச்சுன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டோம். இப்போ கர்த்தர் என்ன ஆரோனுக்கு குமார் கற்பிக்க வேண்டிய சர்வாங்க தகன பலிக்குரிய பிரமாணம். சர்வாங்க தகன பலிக்குரிய பிரமாணம் என்னென்னா, நம்ம முன்னால் படித்தது எப்படி இருக்கும், ஆடு மாடு எல்லாம் இது பலியாக செலுத்த வரும்போது என்ன செய்யணும், அவ்வளோத்தையும் துண்டிச்சிடணும். குடல் முத கொண்டு கழுவி கர்த்தருக்கு என்ன செய்யணும், கட்டையில் அடுக்கி சுட்டரிக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அக்கினியில் எரித்து சாம்பல் அதை பலிபீடத்துக்கு பின்னாடி என்ன செய்யணும் போடணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அது எப்படியாக இப்போ சகோதர பலியிட்டு பிரமாணம் என்னென்னா, சர்வாங்க தகன பலியாது ரா முழுதும் விடியற் காலம் மட்டும் பலிபீடத்து மேல் என்ன செய்யணும், எரிஞ்சு கொண்டே இருக்கணுமா. பலிபீடத்து மேலே அக்கினி எப்போதும் என்ன செய்யணுமா, எரிந்து கொண்டே இருக்குமா. ஆசாரியன் என்ன செய்யணும், சணல் சங்கி தரிக்கணும். சணல் சல்ல எடுத்து என்ன செய்யணும், அறையில் போட்டுக்கிட்டு பலிபீடத்தின் மேல் அக்கினியில் என்ன செய்யணும், எரிந்த சர்வாங்க தகன சாம்பலை எடுத்து என்ன செய்யணும், பலிபீடத்து பக்கத்தில் என்ன செய்யணும், கொட்டணுமா. கொட்டிட்டு பின்பு தன் வஸ்திரங்களை என்ன செய்வான், கழட்டுறான். கழட்டு தன் வஸ்திரங்களை என்ன செய்யறான், உடுத்து தன் வஸ்திரங்களை கழட்டி வேறு வஸ்திரங்களை என்ன செய்யறான், உடுத்தி கொட்டு அதுக்கப்புறம் அந்த சாம்பல் பாளையத்துக்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்துல கொண்டு போய் என்ன செய்யணுமா, கொட்ட கடணுமா. பலிபீடத்து மேலே இருக்கிற சாம்பல் என்ன செய்யணுமா, அவியாமல் வஸ்திரங்களை கழட்டி வேறு வஸ்திரத்தை உடுத்து கொண்டு சாம்பலை பாளையத்துக்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்துல வச்சு நான் கொண்டு போய் கொட்ட கடவன். பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி வந்து என்ன செய்ய அவியாமல் அழிந்து கொண்டிருக்கணுமா. அதுக்கு வந்து காலை தோறும் அதன் சிறார் மேல் எரியும்படி கட்டைகளை போடணுமா. பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அவியாமல் இருந்து கொண்டிருக்க வேண்டுமா. ஆசாரியன் காலை தோறும் என்ன செய்யணும், அதன் மேல் எரியும்படி கட்டையை என்ன செய்யணுமா போடணுமா. அது மேல் சர்வாங்க தகன பலி என்ன செய்யணுமா, பாவன பலியாக பரிசுத்தமாக என்ன செய்யணுமா அதை போடணும். அது வந்து க காலை அந்த அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்கணுமா. ஆசாரியன் காலை தோறும் அது மேலே என்ன செய்யணும், கட்டையை போட்டு திரும்ப அது மேல் சர்வாங்க தகன பலியை என்ன செய்யணும், வரிசையாக வைத்து அதன் மேல் சமாதான பலியின் கொழுப்பை என்ன செய்யணுமா போட்டு தகனிக்கணுமா. இப்படி பலிபீடத்தின் மேல் அக்கினி என்ன செய்யணும், இரவும் பகலும் எரிந்து கொண்டே இருக்கணுமா. ஒருபோதும் அவிந்து போகக்கூடாதான். இது வந்து சர்வாங்க தகன பலியின் பிரமாணம். அடுத்தபடியாக போஜன பலியின் பிரமாணம் பார்ப்போம். போஜன பலியின் பிரமாணம் என்னென்னா, ஆறு குமாரர்கள் தான் என்ன செய்யணும், அதை கர்த்தருடைய சந்நிதியில் படைக்கணும். அந்த அவன் படைக்க வேண்டிய போஜன பலியின் மெல்லிய மாவு, அதில் எண்ணெயில் எடுக்க வேண்டிய கைப்பிடி நிறைய அவன் போஜன பலியின் மெல்லிய மாவிலும் அதன் எண்ணெயிலும் எண்ணெயில் என்ன செய்யணுமா, தன் கைப்பிடி நிறைய அளவு நம்ம எடுக்கணுமா. எடுத்து அந்த போஜன பலியின் மேலே என்ன செய்யணுமா, தூப வர்க்கம் அவற்றோடும் கூட அதை என்ன செய்யணுமா, ஞாபக குறியாக ஞாபக குறியாக என்ன செய்யணுமா, பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சுகந்த வாசனை என்ன செய்யணுமா, தகனிக்கணுமா. அதில் மீதியானது என்ன செய்யணுமா, ஆரோனும் அவன் குமாரர் என்ன செய்வாங்களாம், புசிப்பார்களாம். அது புளிப்புள்ள அப்பத்துடன் பரிசுத்த ஸ்தலத்தில் என்ன செய்து புசிக்கப்படக்கூடாது. ஆசாரிப்பு கூடாரத்தின் பிரகாரத்தில் அது என்ன செய்யணுமா, புசிக்கணுமா. அடுத்தலாம் அது புளிப்புள்ளதாக பாகம் பண்ண வேண்டாமா. அது வந்து எனக்கு இடப்பட்ட தகனில் நான் அவர்கள் கொடுத்த அவருடைய பங்குன்னு சொல்றாரு. அதனால் அது பாவநிவாரண பலியை போலும் குற்றநிவாரண பலியை போலும் அது எனது மகா பரிசுத்தமானதான். அதனால் ஆரோன் பிள்ளைகள் ஆண் மக்கள் யாவரும் என்ன செய்யணுமா, அதை புசிக்கணுமா. அது வந்து எங்கே புசிக்கணும்னா, கர்த்தருக்கு தகன பலி செலுத்துகிறாங்களோ அங்கேயே என்ன செய்யுமா, தலைமுறை தோறும் அவங்க அந்த இடத்துல தான் புசிக்கணுமா. இது வந்து அவங்களுக்கு நித்திய கட்டளையாக இருக்க கிடதுங்கிறாரு. அவைகளை யாரெல்லாம் தொடுறாங்களோ அதெல்லாம் என்னது பரிசுத்தமாக இருக்கணும். ஏன்னா அவங்களும் பரிசுத்தமாக இருக்கிறாங்க. அதனால இது எதெல்லாம் தொடுறாங்களோ அவங்க எல்லாமே என்ன செய்யுது, பரிசுத்தமாக இருக்குமா. பின்ன கர்த்தர் மோசேக்கு சொல்றாரு, நீ ஆரோன் அபிஷேகம் பண்ண படையல். இப்போ ஆரோனை எப்படி அபிஷேகம் பண்ணக்கூடிய நாளில் என்ன செய்யணும்னா, அவன் குமாரருக்கும் கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய படைப்பு என்னென்னா, ஆசாரியன் பரிசுத்த பண்ண அபிஷேகம் பண்ணப்படும் போது அவனுக்கு நம்ம என்னெல்லாம் செலுத்தணும்னா, கர்த்தருக்கு ஒரு எப்ப அளவான மெல்லிய மாவில பத்தில் ஒரு பங்கு என்ன செய்யணுமா எடுக்கணும். மெல்லிய மாவில பத்தில் ஒரு பங்கு எடுத்து அதை என்ன செய்யணும்னா, பாதியும் பாதியை மாலையிலும் பாதியை என்ன செய்யணும், பாலை மாலையில் செலுத்தி நித்திய போஜன பலியாக என்ன செய்யணுமா செலுத்தணுமா. ஒரு எப்ப அளவில் மெல்லிய மாவில பத்தில் ஒரு பங்கு எடுத்து காலையில் பாதியும் மாலையில் பாதியும் நித்திய போஜன பலியாக என்ன செய்யணுமா செலுத்தணுமா. இது வந்து ஆசாரியனை ஆரோனை அபிஷேகம் பண்ணப்படும் போது. அடுத்தபடியாக நித் அது வந்து சட்டியில் என்ன செய்யணுமா, எண்ணெய் விட்டு அது என்ன செய்யணுமா பாகம் பண்ணப்படணுமா. எண்ணெய் விட்டு தான் என்ன செய்யணும், சட்டியில் போட்டு எடுக்கணும். அது வேகப்பட்ட பின்பு அதை கொண்டு வந்து என்ன செய்யணும், போஜன பலியாக என்ன செய்யணும், பா பாவநிவாரண பலியாக கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்யணும், அது வ செலுத்தும் போது அது வந்து இந்த போஜன பலியை பாகம் பண்ணப்பட்ட துண்டுகளை கர்த்தருக்கு என்னது சுகந்த வாசனையாக என்ன செய்யணுமா படைக்கணுமா. சட்டியிலே எண்ணெய் விட்டு பாகம் பண்ண கடவுது. பாகம் பண்ணப்பட்டு அதை கொண்டு வந்து போஜன பலியாக பாகம் பண்ணப்பட்ட துண்டுகளை கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக என்ன செய்யணுமா படைக்கணுமா. இதுதான் அபிஷேகம். ஆரோனும் ஆரோன் குமாரன் அபிஷேகம் பண்ணப்படும் போது செலுத்த வேண்டிய பலி. அவன் குமாரில் அவனுடைய ஸ்தலத்தில் யாரெல்லாம் அபிஷேகம் பண்ணப்படுறாங்களோ அந்த ஆசாரியனுக்கு அப்படியே செய்யணுமா. அது முழுதும் என்ன செய்யணுமா, தகனிக்கப்படணுமா. ஏன்னா இது வந்து ஆறா ஆசாரியனை சேர்ந்தது. ஆசாரியனை சேர்ந்ததுனால என்ன செய்யணும்? முழுசும் தகனிக்கப்படணும். அடுத்தபடியாக ஆசாரியனுக்காக இடப்படும் எந்த போஜன பலியும் என்ன செய்யணும்? புசிக்கப்படாதபடிக்கு முழுவதும் தகனிக்கப்படும். ஆசாரியனுக்காக எந்த போஜன பலியும் புசிக்கிறாங்களோ அது வந்து என்ன செய்யணும்? புசிக்கக்கூடாது. புசிக்காதபடிக்கு முழுவதும் என்ன செய்யணும்? தகனிக்க வேணுமா. பின்னும் கர்த்தர் மோசேக்கு சொல்றாரு, இன்னும் ஆரோனிடம் அவன் குமாரிடம் சொல்ல வேண்டியது என்னென்னா பாவ நிவாரண பலியின் பிரமாணம். இப்போ வந்து பாவ நிவாரண பலியின் பிரமாணம் என்ன அப்படின்னா, சர்வாங்க தகன பலி எந்த இடத்துல கொல்லப்படுதோ அந்த இடத்துல பாவ நிவாரண பலி என்ன செய்யணும்? கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்யதான் கொல்லப்படணுமா. அது வந்து மகா பரிசுத்தமானதான். அடுத்தது பாவ நிவர்த்தி செய்ய அதை என்ன செய்யுது? பலியிடுற ஆசாரியன் அதை என்ன செய்யணும்? புசிக்கணுமா. ஆசரிப்பு கூடாரத்து பிரகாரமே பரிசுத்த ஸ்தலத்துல தான் என்ன செய்யணுமா? அதை என்ன செய்யணுமா? புசிக்கணுமா. திரும்ப அந்த மாம்சத்தில் என்ன செய்யுது? மாம்சத்தில் படுறது எதுவும் என்ன செய்யணும்? பரி மாம்சத்தில் என்ன பட்டாலும் அது வந்து என்ன செய்யுது? பரிசுத்தமாக இருக்குமா. அதனால அந்த ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து என்ன செய்யணும்? ஒரு வஸ்திரத்தில் தெளித்ததானால் ரத்தம் தெரிந்த வஸ்திரத்தை என்ன செய்யணும்? பரிசுத்த ஸ்தலத்தில் என்ன செய்யணுமா? கழு கழுவணும். பலி செலுத்தும் போது ரத்தம் வந்து வஸ்திரத்தை தெரிச்சிருச்சுன்னா அந்த வஸ்திரத்தை என்ன செய்யணும்? பரிசுத்த ஸ்தலத்தில் கழுவணுமா. அதுக்கப்புறம் அது வந்து சமைக்கப்பட்ட மண்பாண்டமாக இருந்துச்சுன்னா அந்த மண்பாண்டத்தை என்ன செய்யணுமா? உடைக்கணுமா. மண்பாண்டம்னா உடைக்கணும். செப்பு பானையாக இருந்துச்சுன்னா செப்பு பானையில் சமைக்கப்பட்டதாக இருந்துச்சு அது என்னென்னா அது வந்து விளக்கணும். விளக்கிட்டு தண்ணீரில் என்ன செய்யணுமோ அதை கழுவணுமா. சமைக்கப்பட்ட மண்பாண்டம்னா உடச்சி போட்டுறணும். செப்பு பானைன்னா செப்பு பானையில் சமைக்கப்பட்டுச்சுன்னா விளக்கப்பட்டு தண்ணீரில் என்ன செய்யணுமா? கழுவணுமா. அது வந்து ஆசாரியரில் ஆண் மக்கள் யாவரும் என்ன செய்யணுமா? அதை புசிக்கலாமா. அது வந்து மகா பரிசுத்தமானது. வேறு யாரும் என்ன செய்யக்கூடாது? தொடக்கூடாது. அப்படி எந்த பாவ நிவாரண பலியின் ரத்தத்தில் கொஞ்சம் பரிசுத்த ஸ்தலத்தில் என்ன செய்யணும்? பாவ நிவர்த்தியின் பொருட்டு ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே என்ன செய்யணுமா? கொண்டு கொண்டு வரப்பட்டுச்சோ அந்த பலி வந்து புசிக்கப்படலாகாது. ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே ரத்தத்தில் கொஞ்சம் கொண்டுட்டு வந்தாச்சுன்னா அதை என்ன செய்யக்கூடாது? புசிக்கக்கூடாது. அடுத்தபடியாக அந்த பலி புசிக்கப்படலாகாது. அதை அக்கினியில் தகனிக்கணும். பாவ நிவாரண ரத்தம் கொஞ்சம் பரிசுத்த ஸ்தலத்தில் பாவம் செய்யும் பொருட்டு ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டதோ அந்த பலி மட்டும் என்ன செய்யுது? புசிக்கப்படக்கூடாது. அதை வந்து அக்கினியில் தகனிக்கணும். இது வந்து கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய பாவ நிவாரண பலியின் பிரமாணம். அடுத்தபடியாக நாளை தினத்தில் குற்ற நிவாரண பலியின் பிரமாணம் பார்ப்போம். இப்போ வந்து சர்வாங்க தகன பலியின் பிரமாணம், பாவ நிவாரண பலியின் பிரமாணம் பார்த்துருக்கோம். அங்கே வந்து பலி வந்து என்னது? சர்வ பாவ நிவாரண பலி, போஜன பலி, சமாதான பலி, குற்ற நிவாரண பலின்னு சொல்லி நாலு பலி பார்த்தோம். இப்போ இதில் வந்து பிரமாணங்கள் சர்வாங்க த தகன பலியின் பிரமாணம் ஒன்று, அடுத்தது பாவ நிவாரண பலியின் பிரமாணம் ஒன்று, அடுத்தது போஜன பலியின் பிரமாணம். இப்படி இது வந்து பிரமாணங்கள். பலி அடுத்தல பிரமாணம் வருது. இது எப்படின்னு சொல்லி அடுத்த நாள் தினத்தில் குற்ற நிவாரண பலி பிரமாணம்னா என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு பலிக்கும் அதுதான் முதலாவது நம்ம படித்த பலி தான். ஆட்டை எப்படி கொல்லணும், மாட்டை எப்படி கொல்லணும், இல்லை மாவுனா எப்படி வைக்கணும், புறாக்கள்னா எப்படி கொல்லணும்னு சொல்லி முன்னால் பார்த்தோம்ல. அதன்படியாக தான் இது என்ன செய்யணும், ஒவ்வொருக்கும் ஆடு மாடு இதெல்லாம் என்ன செய்யணும் நம்ம பலியாக செலுத்தணும். அது எப்படி எப்படி செலுத்தணும்னு சொல்லி தான் டீட்டெயில் நம்ம படிச்சிருக்கோம். அது நம்ம என்ன செய்யணும், ஏன்னா பழைய ஏற்பாடில் உள்ளது இதை நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இப்போ கர்த்தரே நமக்காக சாபமாகி நம்மளுக்காக சிலுவையில் ரத்தத்தை நல்லா சிந்திருக்கிறார். அதனால் இப்போ இனி வந்து நம்ம என்ன செய்ய வேண்டாம், இப்படி பலிகள் செலுத்த வேண்டாம். முன்னால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆலயம் எழுப்புறதுக்கு முன்னால் அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இப்படிலாம் செய்யணும்னு சொல்லி கர்த்தர் மோசேக்கு சொன்ன பலியை நம்ம என்ன செய்கிறோம், படித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.